மத்தூர் அருகே கோடிப்பதி கவுண்டனூர் அருகே அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவிலில் துரியோதனின் 18ஆம் போர்க்களம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் கவுண்டனூர் ஊராட்சியில் 7 ஊருக்கு உட்பட்ட கோடிபதி கவுண்டனூர் அருகில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவிலில் துரியோதனின் 18ஆம் போர்க்களம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சோனாரஹள்ளி, கவுண்டனூர், கோடிப்பதி, கோணிக்கால், சாணிப்பட்டி, அத்திப்பள்ளம், கமலாபுரம், நாயக்கனூர் ஆகிய ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பாஞ்சாலி திரௌபதி சபதத்தை நிறைவேற்ற பஞ்ச பாண்டவர்கள் 18 நாட்கள் போர்க்களத்தில் போர் புரிகின்றார்கள். இதில் சகுனியின் சதியால் பஞ்ச பாண்டவர்கள் ஆண்டு வரும் நாட்டை சகுனியின் சூழ்ச்சியால் துரியோதனன் சூதாட்டத்தில் வீழ்த்தி விடுகின்றார். இதில் பாஞ்சாலியின் சேலையை துச்சோதனன் இழுத்து விடுகின்றார். இதனால் பாஞ்சாலி திரௌபதி சபையில் தன் சேலையை இழுத்த துச்சோதனின் உயிர் இருக்கும் வரை நான் கூந்தலை அள்ளி முடிய மாட்டேன் என்றும் சபதம் மேற்கொள்கிறார். இதனால் பஞ்ச பாண்டவர்கள் 18 நாட்கள் போர்க்களத்தில் போர் புரிந்து வருகின்றார். இதில் பீமன், துரியோதன் இருவரும் 18ஆம் நாளில் போர் புரிந்து பீமன் தோல்வி அடைந்து வருகின்றார். இதனால் துரியோதனன் என்னை யாராலும் வீழ்த்த முடியாது என்றும் சபதம் இடுகின்றார். இதனால் பீமனின் மாமன் கிருஷ்ணனிடம், மாமா, இவரை எவ்வாறு வீழ்த்துவது என்று கேட்கும் பொழுது கிருஷ்ணர் துரியோதனின் சிரம் வலது காலில் உள்ளது என்றும் காலை தட்டி உணர்த்துகின்றார். பின்னர் பீமன் துரியோதனின் வலது காலில் கடையுதத்தால் ஓங்கி அடித்து வீழ்த்தி விடுகின்றார். அப்பொழுது கிருஷ்ணரிடம், மாமா, நான் துரியோதனை வீழ்த்திவிட்டேன் என்று கூறுகையில் பாஞ்சாலி திரௌபதி துரியோதன் மாண்டதை நேரில் கண்டுவிட்டு தான் கூந்தலை அள்ளி முடிந்தார். இது போன்ற துரியோதனின் 18ஆம் போர்க்களம் தெருக்கூத்து நாடகம் நடைபெற்றது. பின்னர் அப்பொழுது அங்கு கூடியிருந்த பொதுமக்களுக்கு தொடப்பத்தால் அடித்து சடங்கு நடைபெற்றது.